குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் புதனை பற்றி பார்க்கலாம். நாம் வந்து பொழுதுக்குமே ஏதோ ஒரு இதை பற்றி தான் பார்க்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்குரிய நாள். வெள்ளையில் மச்ச ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரையில் நாம் வழிபாடு பண்ணணும். அம்மனுக்குரிய நாள். நாம் அதே மாதிரி நாம் இன்றைக்கி வந்து ராகுகால பூஜையும் பண்ணுவோம். அதை சொன்னதையே திருப்பி சொல்கிறோங்கிறதுக்காக நாம் அதை இல்லாமல் மாற்றி ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொன்னோம். இது வந்து புதனின் லக்னங்களிக்கிற புதனின் சாதுரியங்கள், புதனை பற்றி நாம் சொல்லலாம். அதே மாதிரி வாஸ்து தோஷம் இது படி ஏழு குதிரைகள் ஓடுற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறதுங்கிறது நல்லது. வெளி வீட்டை பார்த்து வெளியே பார்த்து இருக்கக்கூடாது, வீட்டினோட உள்ளே பார்த்து நம்ம இருக்கிற மாதிரி அதை வைக்கணும். சரி, இன்றைக்கி புதனுடைய சாதுரியங்களை பற்றி பார்க்கலாமா? நிறம் பச்சை நிறம், குணம் வந்து தாமச குணம், சௌமியன், மலர் வந்து வெண்காந்தல் மலர், ரத்தினம் வந்து பச்சை, சமித்து வந்து நாயுருவி, தேவதை வந்து விஷ்ணு, பிரத்யத்தி தேவதை வந்து நாராயணன், திசை வந்து வடகிழக்கு, ஆசன வடிவம் ஆம்புவ வடிவம், வாகனம் குதிரை, தானியம் பச்சை பயிறு, உலோகம் பித்தளை, பிணி வாய்வு, சுவை உவர்ப்பு, நட்பு கோள் நட்பு கிரகங்கள் சூரியன் சுக்கிரன், பகைக்கோள்கள் சந்திரன், சமக்கோள்கள் செவ்வாய் குரு சனி ராகு கேது. நம்ம வந்து புதனை பற்றி நம்ம பார்க்குறோம். புதன் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால்தான் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து ஜோதிடமே ஒருத்தருக்கு வந்து நல்ல ஒரு வலுவாக இருக்கும். ஜோதிடராக ஒருத்தர் இருக்காங்கன்னாக்கா ஜோதிடராக ஒருத்தர் இருக்காங்கனாக்கா புதன் வலுவாக இருக்கும். புதன் வலுவாக இருந்தால்தான் ஜோதிடத்தில் அவர்கள் செழிக்க முடியும் என்பது. இது வந்து ஜாதி மல்லி பூ, சம்மங்கி பூன்னு, சம் தாமரை, அதே மாதிரி மல்லிகை பூவில் அந்த வீட்லேயே பூக்கும் இல்லைங்களா, அந்த பூ புதன். காரகம் வந்து தாய்மாமன், கல்வியை குறிக்கும். ஆட்சி வீடுகள் மிதுனம் கன்னி, மிதுனம் கன்னி, மூலத்திரிகோண வீடு கன்னி, உச்ச வீடு கன்னி, நீச வீடு மீனம், நட்சத்திரங்கள் ஆயில்யம் கேட்டை ரேவதி, திசை வருடம் பதினேழு, பார்வைகள் ஏழாம் இடம், பாலினம் அலி, ராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு மாதம், உருவம் உயரம், உபகிரகம் அர்த்த பிரகர்ணன், கஷேத்திரம் மதுரை சொக்கநாதர்.
பிற பெயர்கள் அருகன், பண்டிதன், நற்கோள். சுற்றும் திசை பிரதட்சிணம். இப்படி நாம் புதன் பகவானை பற்றி நாம் இது பண்ணுறோம். புதன் வலுவாக இருக்க வேண்டும். மூலத்திரிகோணத்தில் கன்னிராசிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா படிப்பாங்க. மூலத்திரிகோண வீடு, கன்னி லக்னம், கன்னி ராசி எல்லாம் கொஞ்சம் படிப்பில் நல்லா இதாக இருப்பாங்கங்கிறது. மது மூலத்திரிகோணம் அடைந்து உச்சமடைந்து இருக்கிறதுனாலே அதை சொல்லுவாங்க. மதுரை சொக்கநாதர் அவருக்குரிய சேத்திரம். அவருக்குரிய நட்சத்திரம் வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஆட்சி வீடு வந்து மிதுனம், கன்னி. புதனை வந்து தாய்மாமன், அதுக்குரிய காரகன் வந்து இதுதான். சரி, புதன் திசையில் நல்லா இருக்கும். புதன் புதன் நிற்கும் பாவக பலன்கள். லக்னத்தில் புதன் வந்து சாஸ்திர நாமம், சாஸ்திர நாணம், வேகமான செயல், இனிமையாக பேச. ரெண்டில் புதன் நினைத்த காரியத்தை முடிப்பர். மூணில் புதன் பணவசதி தேவைப்படும் போது கிடைக்காது. பனிரெண்டு வயதில் பொருள் நட்டம் உண்டு. நாலில் புதன் பட்டங்களை வென்றவர். ஐந்தில் புதன் ஆடம்பர பிரியர், தாய்மாமன் வகை தோஷம் உண்டு. ஆறில் புதன் இனத்தாரை வெறுத்து ஒதுக்குவார். ஏழில் புதன் தாமதமான யோகம் உடையவர். எட்டில் புதன் அறிவு அனுபவம் உண்டு. ஒன்பதில் புதன் சட்டம் பேசுவார், வியாபாரத்தில் நாட்டம் உண்டு. ஒன்பதில் புதன் ராசிக்கு லக்னத்துக்கு எழுத்துப் பணிகளில் ஈடுபடுவார். பதினொன்னில் புதன் புதன் தொட்டது தொடங்கும் கைராசி. பன்னெண்டில் புதன் சோம்பல் மறதி உள்ளவர். இந்த மாதிரி வந்து புதனை பற்றி நாம் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த புதனோட புக்கு அங்கே இருக்குது, அதனால் எடுத்து என்னால் மறுபடியும் சொல்ல முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படிப்பட்ட ஒரு எல்லாரும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிட்டாங்க. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நாம் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இந்த இது புதனை பற்றி இன்னும் தொடர்ந்து பேசுவோம். புதன் தசை புதன் புத்தி உள்ளவர்கள்லாம் ம மதுரை சொக்கநாதர் ஆலயத்திற்கு ஒரு தடவை சென்று விட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.